Red Taxi ஓட்டி மார்ச் மாதம் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன்னு பார்த்துடலாமா? மார்ச் மாதம் முப்பத்தோரு நாள், நம்ம லீவ் போட்ட ஒரு ரெண்டு நாள் கழிச்சா இருபத்தொம்பது நாள். இருபத்தொம்பது நாளைக்கு Red Taxi ஓட்டி நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருந்தா பார்க்க போகிறோம். இருபத்தி ஒம்பது நாளில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் இருபத்தொம்பது நிமிஷம் நம்ம லாகின் பண்ணி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நம்ம வண்டி ஓட்டியிருக்கோம். இருபத்தொம்பது நாள் Red Taxi ஓட்டி நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி பதினோரு ரூபான்னு சம்பாதிச்சிருக்கோம். இதில் ஜிஎஸ்டி போக நம்ம கைக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா அறுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. இதில் Red Taxi கமிஷனும் ஜிஎஸ்டி சேர்த்து எவ்வளோ வருதுன்னா பதினோராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா வருது. அப்புறம் சிஎன்ஜி பெட்ரோலும் சேர்த்து எவ்வளோ அடிச்சிருக்கோம்னா பதினேழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு அடிச்சிருக்கோம். அப்புறம் டிரைவர் சேலரிக்கு எவ்வளோ வருதுன்னா அறுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு டிரைவர் சேலரி முப்பது பர்சன்ட் போட்டோம்னா இருபதாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா வருது. அப்புறம் நம்ம கார் டியூ எவ்வளோ வருதுன்னா பதினேழாயிரம் ரூபா வருது. அப்புறம் மெயின்டெனன்ஸு இன்சூரன்ஸ் அதெல்லாம் சேர்த்து ஒரு ஐயாயிரம் ரூபா போட்டோம்னா டோட்டலாக எவ்வளோ வருதுன்னா எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா வருது. பேலன்ஸ் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி பதினாலு ரூபா நம்ம கையில் இருக்குது. இருபத்தொம்போது நாளில் Red Taxi ஓட்டி எழுபத்தி ரெண்டாயிரத்தி பதினோரு ரூபா சம்பாரிச்சு செலவெல்லாம் போக நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி பதினாலு ரூபா தான் நம்ம கையில் இருக்குது.